என்னம்மா சட்டியில் ஏதோ கிண்டிகிட்டு இருக்கிற?
வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குல்ல, அதனால குளு குளுன்னு இருக்கிறதுக்கு கூழ் கிண்டிட்டு இருக்கேன்.
என்ன கூல்ட்ரிங்க்ஸ் கிண்டிகிட்டு இருக்கிறியா?
கூல் ட்ரிங்க்ஸ் இல்லைங்க, கூழ் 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 செஞ்சுட்டு இருக்கேன்.
கூழா?
உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆமாம், அதாவது ராகியையும் கம்பையும் ஒன்றா கரைச்சி புளிக்க வச்சு செய்கிறது. நம்ம ஊர் பக்கம்லாம் அப்படி தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும். இது இப்போ நல்லா சூடாக இருக்கா, நாளைக்கு காலையில் ஆறுனதுக்கப்புறமா அதில் தண்ணி, தயிர், உப்பு, வெங்காயம்லாம் போட்டு கரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாரி, கரைச்சி குடித்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் கூழ்.
கேட்க கேட்கும் போது நாக்கில் எச்சி ஊறுதே.
நாளைக்கு வாங்க, எல்லோரும் குடிக்கலாம். அப்புறம் இன்னைக்கு நைட்டு சாப்பாடு என்ன தெரியுமா?
ம்.
இன்னைக்கு நைட்டு முட்டை மசால். அதுக்காக என் முட்டை மசாலுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்ருக்கோம். இது சிம்லேயே வெந்துட்டுருக்கு.
முட்டையே காணோம்.
முட்டையை உடச்சி ஊற்றியாச்சுப்பா. அதாவது இது என்ன ஒரு யூடியூப்பில் தான் பார்த்தேன். ஏதோ மதுரை ஆ சிதம்பரம் ஸ்டைல் முட்டை மசால். சிதம்பரத்தில் இது ஃபேமஸ். ஆமாம், நான் யூடியூப்பில் பார்த்தேன், அதை பார்த்து செஞ்சுருக்கேன். முட்டை மசால்.
சரி, என்னை வச்சு ட்ரையல் பார்க்குறேன்.
அதுக்கப்புறம் மாவு தோசை ஊற்றி சாப்பிட போகிறோம். எது செஞ்சாலும் சாப்பிடணும், அதுக்கு தான் நீங்கள் கணவர், சரியா? ட்ரை பண்ணுறதுலாம் இல்லை.
கணவர் தான் நாங்கள் ட்ரையல் பார்க்குறக்கா நாங்கள் இருக்கிறோம்.
அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணீங்க?
ஐயோ,
சாப்பிடுங்க, நல்லா தான் இருக்கும். ஏய், நல்லா தான் இருந்துச்சு வீடியோவில் பார்க்கும்போது.
வீடியோ நல்லா தாம்மா இருக்கும். எல்லாமே செஞ்சால் தானே தெரியும்.
நல்லா தான் இருக்கும்.
ம், டேஸ்ட் பாரு.
ஏய், நல்லா தான் இருக்கு,
நல்லா தான் இருக்கா? நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சரி, ஓகே.
அப்போ நீ ரெண்டு தோசை தானே சாப்பிடுவேன்? நீ பாரு, நாலு தோசை சாப்பிட போகிறேன்.
ம். சரி, ஓகே.
அப்படியே கொஞ்சம் கொத்தமல்லியை கிள்ளி பரபரன்னு தூவி விட்டு தோசையை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
ம். ம்.